Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஆன்மீக பரிகாரத்தையும் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் உங்களுக்கு சொல்லிடுறேன். தற்போது 2025 ஆண்டில் 11வது ஆங்கில மாதம் நவம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான ஆன்மீக நாள், ஜோதிட நாள் வர இருக்கு. அது என்ன நாள்னா நவம்பருடைய 19ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் 8வது மாதமான கார்த்திகையுடைய 3ஆம் நாள், கிழமை அன்னைக்கு புதன்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன சிறப்பான நாள் அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த நாளில் அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை. கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த கார்த்திகை மாத அமாவாசையில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்களிடையே நிறைய மாற்றங்களும் சேர்க்கைகளும் ஏற்படும். இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால இனி ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசை பலனை ஷேர் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மேசம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு கிரகநிலைகளால் இந்த அமாவாசையிலேருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அமாவாசைங்கிறது சாதாரண நாள் கிடையாது. ஆக்சுவலி பௌர்ணமி, அமாவாசை இது ரெண்டுமே பிரபஞ்சத்தில் முக்கியமான நாள், ஜோதிட ரீதியாகவும் முக்கியமான நாள். இந்த நாளில் அதிக சக்தியானது காணப்படும். அதனாலேயே இந்த நாளில் பரிகாரம் செய்தாலும் அது உடனே நமக்கு பலிக்கும். அதனால் ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு பணவரவு நீட்டிக்க என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதையும் கடைசியாக தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கான பலனை பார்க்கலாம். அதுக்கப்புறம் பரிகாரத்தை பார்க்கலாம் வாங்க. மேச ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை அமாவாசையில் கிரகநிலைகள் இப்படிதான் வலுவாக அமைந்திருக்கு. உங்களுடைய சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், சப்தமஸ்தானத்தில் சூரிய புதன் வகரத்தோடு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி வகரத்தோடு ராகு என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ என்ன பலன்கள் அமாவாசையிலேருந்து பெறுவீங்கிறத தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த அமாவாசையிலிருந்து மன வருத்தம் உங்களுக்கு நீங்க போகுது. வாகனங்களில் நீங்கள் செல்வதாக இருந்தால் அதில் கவனம் தேவை. மெயினாக பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளித்து விடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பவர் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் கூட நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சமாளித்து முன்னேறுவீங்க.
அதுக்குண்டான எல்லா சாத்தியக்கூறும் இந்த அமாவாசையில் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்க கூட அலுவலக பணிகளில் அலட்சியம் காட்டாமல் செயல்படுவது நல்லது. மெயினாக அப்படிலாம் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி காணப்படும். குடும்பத்தில் கூட சுமூகமான சூழ்நிலை காணப்படும். குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவ செலவு செய்ய வேண்டியது இருக்கும். அப்படி இருந்தாலும் அதை நீங்கள் செய்கிறது ஒரு வகையில் பின்னாடி நல்லதாக இருக்கும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைனா உங்களுக்கு அதில் கெட்டது தான் வரும். பிள்ளைகள் வகையில் உங்களுடைய போக்குல விட்டு பிடிப்பது நன்மை தரும். பெண்களுக்கு கூட மற்றவர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகளில் சிக்காமல் இருக்க கவனமாக செயல்படுவது நல்லது. மாணவர்களும் கல்வியில் மெத்தன போக்கு காணப்படாமல் இருக்கணும். மிகவும் கவனமாக இந்த அமாவாசையிலிருந்து படிப்பது கல்வியில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஆக மொத்தம் இந்த அமாவாசையிலேருந்து இந்த மாதிரி தான் உங்களுக்கு பலன்கள் இருக்க போகுது. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப கரெக்டாக நடந்து பலன் பெறுங்க. உங்கள் நட்சத்திரத்துக்கேற்பவும் சிறப்பாக என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து ஒரு குறிக்கோளை மனதில் வைத்து துணிவோடு செயலாற்ற வேண்டும். உங்கள் பேச்சு திறமைங்கிறது அதிகரித்து அதனால் பல காரியங்கள் சிறப்பாக நடந்து முடியும். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகமும் அவர்களால் உதவி ஆகியவையெல்லாம் கிடைக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு உதவுவதற்காக யாராவது ஒருவர் துணை நிற்பாங்க. இதுவே பகைகளை விலக செய்யும். அஸ்வினியில் பிறந்த மேசராசிக்கு அமாவாசை பலன் இதுதான். இதே பரணியில் பிறந்த மேசராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து தொழில் வியாபார விரிவாக்கம் செய்ய எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகளை சாதகமான பலனை கிடைக்க செய்யும். கடன் பிரச்சனைகள் தொல்லைகள் தராது. போட்டிகள்லாம் உங்களுக்கு விலகும். உத்தியோகத்தில் இருப்பவங்க உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. உழைப்புக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மீதான மதிப்பு உயரும். அதே சமயம் சக தொழிலாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத செலவு இருக்கும். ஸோ பரணியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு அமாவாசையுடைய சிறப்பு பலன்கள் இதுதான். இதற்கேற்ப நடந்துக்கணுங்கிறது குறிப்பிடப்படுது. அப்புறம் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசை டைம் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எதிர்ப்புகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை உண்டாகும். பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கு. தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கு. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது இடலா. அதெல்லாம் இட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது.
அதெல்லாம் இப்போ இடும்போது உங்களுக்கு லாபங்கள் தான் வந்து கிடைக்கும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு அமாவாசையுடைய சிறப்பு இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து மேச ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இவ்வளோ நேரம் அமாவாசையுடைய பலனை பார்த்துட்டீங்க. இப்போ அமாவாசையில் கடன் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது. இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா கடனுங்கிற வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. இந்த கார்த்திகை அமாவாசை தினம் கரெக்டாக புதன்கிழமை வந்திருக்கு. புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால ரொம்ப விசேஷம். அதாவது நவம்பர் உடைய கரெக்டாக 19ஆம் தேதி காலையிலேயே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த அமாவாசை திதியில் தர்ப்பண வழிபாட்டு முறைகளை நீங்கள் வந்து செய்கிறது ரொம்ப நல்லது. இதோடு சேர்ந்து நேர்மறை ஆற்றல், முன்னோர்கள் ஆசி, குலதெய்வத்தினுடைய ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை திதியில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எதுவாக இருந்தாலும் பல மடங்கு வெற்றி தரும். அதனால் இந்த நாளில் வைக்கக்கூடிய வேண்டுதல் உடனடியாக பலிக்கும். உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தீராத கடன் சுமை, தீராத பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இந்த தினம் செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த தாந்திரிக பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக அந்த தாந்திரிக பரிகாரத்தை மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கு முதல் காரணம் நம்மளுடைய உடம்பை ஒட்டி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி. நம்ம உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி நம்மளுடைய ஆரத்தை வந்து சுத்தப்படுத்தப்பட்டால் நம்ம வாழ்வில் பிரச்சனைகள் இருக்காது. அந்த வகையில் உங்களை நீங்களே வந்து சுத்தப்படுத்தி கொள்ள செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் இது. நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. ஒரு அகலமான பிளாஸ்டிக் பக்கெட் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் குளிக்க பயன்படுத்துவது, துணி துவைக்க பயன்படுத்துவது எதுவாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுடைய கணுக்கால் முழுக்க அளவுக்கு வெதுவெதுப்பான நீர் எடுத்துக்கொள்ளுங்க. அது அப்படியே இருக்கட்டும். ரெண்டு உள்ளங்கைகளில் கல்லுப்பை நிரம்ப எடுத்துக்கோங்க. அந்த கல்லுப்பை இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்க. உங்களுடைய கடன் சுமை குறைய வேண்டும், உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலக வேண்டும் என்று பிரார்த்தனை வைங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இப்போது ரொம்பவும் உச்சத்தில் இருக்கிறதோ அந்த பிரச்சனை நீங்க வேண்டும் என்று குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் நினைத்து பிரார்த்தனை வைத்து கையில் இருக்கக்கூடிய உப்பை தயாராக எடுத்து வைத்திருக்கக்கூடிய வெதுவெதுப்பான பக்கெட் நீரில் அப்படியே போட்டு கரைத்து விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய இரண்டு உள்ளங்கால்களையும் எடுத்து அந்த தண்ணீருக்குள் விட வேண்டும். ஒரு நாற்காலி போட்டு காலை கீழே தொங்க விட்டு அந்த பக்கெட்டில் இருக்கக்கூடிய நீரில் உங்களுடைய பாதங்களை 5 நிமிடம் அப்படியே பதிய வைங்க.
உங்கள் மனதிற்குள் நீங்களே நினைத்து கொள்ளுங்க. உங்கள் உடம்பை வந்து பிடித்த பீட தருதரை எல்லாம் அந்த பாதத்தின் வழியாக அந்த உப்பு தண்ணீருக்குள் வெளியேறி செல்வது போல நினைக்க வேண்டும். அதே போல் கடன் சுமையும் உங்களை விட்டு வெளியேறுவது போல நினைத்து கொள்ளுங்க. தீராத நோய் இருந்தால் அந்த நோய் உங்களை விட்டு விலகிவிட்டதாக மனதார நினைத்து கொள்ளுங்க. கண்களை மூடி குலதெய்வத்தை நினைத்து அமைதியாக ஒரு 5 நிமிடம் அப்படியே அமருங்க. 5 நிமிடம் கழித்து வெதுவெதுப்பான தண்ணீரிலிருந்து காலை எடுத்து விட்டு குளியல் அறைக்கு சென்று கால்களை ஒரு முறை கழுவிக்கொள்ளுங்க. முகம் கை கால்களை கழுவிக்கொண்டு பிறகு பூஜரையில் வந்து குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் நினைத்து உங்களுடைய கஷ்டம் தீர்வதற்கு ஒரு வழி பிறக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்தா நிச்சயம் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எதிர்மறை ஆற்றல் என்பது மீண்டும் மீண்டும் நம்மளுடைய உடம்புல சேர்வதாகவே ஒவ்வொரு அமாவாசை திதியிலும் இந்த பரிகாரத்தை செய்து கொள்வது சிறப்பு. நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரம் இது. குலதெய்வத்தையும் முன்னோர்களை நினைத்து செய்து பாருங்க. ஸோ நல்லதே நடக்கும். இந்த தகவல்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் புதிய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து பயன்பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.